ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வாழைப்பூவை வச்சு ஒரு சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூவில் அந்த 3 கொத்து பூ இருக்குது பாருங்கள், அதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துங்க. அந்த முழு பூவையும் அப்படியே தான் நம்ம போட போகிறோம். அதில் எதுவும் வேஸ்ட்டெல்லாம் எடுக்க வேண்டாம். அதை அப்படியே எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். எல்லா பூவையும் நல்லா அலசி மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி அதில் ஊற்றிக்கோங்க. அரைக்கிற தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் வச்சு அரைச்சிக்கலாம். பூ அரைச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் மையாக அரைச்சாலே போதும். இதை நம்ம கொஞ்சம் கனமான பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். அதை அப்படியே ஊற்றிட்டு ஒரு 2 கிளாஸ் தண்ணி அதில் ஊற்றிக்கிங்க. இது நல்லா கொதித்து ஒரு கிளாஸ் ஆகணும், அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. இது கூட முக்கியமாக இன்னொரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். டீ தூள் 2 ஸ்பூன் சேர்த்து அதை நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா கலக்கி விட்டுக்குங்க அதை. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வாழைப்பூவை வச்சு இந்த டை ரெடி பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அதோட நிறம் இருக்கும். இது நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சதுனா தான் அந்த டீயில் இருக்கிற டீ தூளில் இருக்கிற சாயம் அதில் இறங்கி ஒரு கிரே கலராக மாறும். நல்லா கொதிச்சதுனா தான் அந்த வாழைப்பூவில் இருக்கிற சாறு அது இறங்கி வரும்.
ஆன் பண்ணிட்டீங்க.
பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு, கலர் மாறுது பாருங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கொதித்து ஒரு கிளாஸ் ஆகிற அளவுக்கு கொதிக்க வைங்க.
நிறுத்திங்க.
இப்போ நல்லா கொதிச்சிருத்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது கொஞ்ச நேரம் ஆற விட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கலர் பாருங்கள் எப்படி டார்க் ப்ரௌனாக இருக்குது பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. நம்ம ஃபில்டரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். அதை நரைமுடி பிரச்சனை இருக்கிறவங்க வீட்டிலேயே எளிமையான முறையில் இந்த ஹேர் டையை ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கெமிக்கல் டைலாம் யூஸ் பண்ணாதீங்க, அதனால் முடிகளுக்கு பக்க விளைவுகள் நிறைய வரும். இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு இரும்பு கடாயை இப்போ எடுத்துக்கோங்க. இதில் செஞ்சிங்கன்னா தான் கலர் நல்ல ஒரு டார்க்னஸ் கொடுக்கும். ஹென்னா பவுடர் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எனக்கு நரைமுடி கம்மியாக இருக்கிறதுனால நான் 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி எடுத்துங்க. ஆம்லா பவுடர் 2 ஸ்பூன் இதுவும் எடுத்து சேர்த்துக்கோங்க.
மருதாணி பவுட்ரு எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதே அளவு நெல்லிக்காய் பவுட்ரு எடுத்துக்கோங்க. மருதாணியோட நெல்லிக்காய் பவுட்ரு நம்ம மிக்ஸ் பண்ணுறதுனால அந்த மருதாணி கலரை நல்லா எடுத்து கொடுக்கும். அடுத்து முடி வளர்ச்சிக்கு தூண்டுதலாக இருக்கும். இந்த பவுட்ரு வாங்கும்போது ஒரிஜினல் பவுட்ரான்னு பார்த்து வாங்குங்க. அடுத்து எக்ஸ்பைரி டேட்டை செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டு பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரிஜினல் பவுடராக இல்லைன்னா உங்களுக்கு ரிசல்ட் கரெக்டாக கிடைக்காது. இந்த பவுட்ரை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வாழைப்பூ டீ டிகாஷன் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டியாக இல்லாமல் நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அதை மிக்ஸ் பண்ணணும். கட்டியாக இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்க முடியல. அதனால் நல்லா மிக்சிங் நல்லா பண்ணிக்கிங்க. இது முதல் நாளே நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பவுடரை தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். குறைஞ்சது ஒரு 10 மணி நேரமாவது இருக்கணும். இப்போ மறுநாள் 10 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ பிளாக் கலராக இருக்குது பாருங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட நம்ம அவுரி பொடி தான் இப்போ சேர்க்க போகிறோம். இது வந்து நம்ம டை அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அவுரி பொடி கலந்தாலே போதும். அவுரி பொடியை இதன் கூட கலக்கிறதுனால இளநரை பிரச்சனை மட்டும் இல்லாமல் நரைமுடியை கருப்பாக்கிறதுக்கும் இது ஏற்றதாக இருக்குது. அவுரி பொடி அடர் நீல நிறம் என்பதால் இது மருதாணி கூட நம்ம மிக்ஸ் பண்ணுறதுனால முடியை அது கருமையாக மாற்றும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட நம்ம இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அதான் எலுமிச்சம்பழம். ஒரு பாதி எலுமிச்சம்பழம் சேர்த்தா போதும். இதில் இது மருதாணி அவுரி பொடி கூட எலுமிச்சம்பழம் சேர்க்கறதுனால கலரை வந்து நல்லா டார்க்காக உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். உங்களுக்கு சைனஸ் பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் சேர்த்துக்க வேணாம். எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டுட்டு அந்த டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இளநரை உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த பேக்கே போதும், இதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இளநரை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா மொதல் நாள் அவுரி பொடி சேர்க்காம மருதாணியை மட்டும் நெல்லிக்காய் பவுட்ரு இதை மட்டும் மொதல் நாள் போட்டுக்கோங்க. மறுநாள் அவுரி பொடியை மட்டும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல டார்க்னஸ் கிடைக்கும். வாங்க நம்ம இதை தலையில் அப்ளை பண்ணி காமிக்கிறோம். உங்களுக்கு இளநரை கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு பேக்கே போதும். உங்களுக்கு இளநரை அதிகமாக இருந்துச்சுன்னா 2 பேக்காக யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நமக்கு வெள்ளை முடி கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால் இந்த ஒரு பேக்கே போதும். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க தலையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். டை அடிக்கிறதுக்கு முன்னாடி தலையில் எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் பார்த்துக்குங்க. தலையை நல்லா சிக்கு இல்லாமல் சீவிக்கங்க முதல்ல.
அதுக்கப்புறம் தலைமுடியை சிறு சிறு பகுதியாக பிரித்து தலைமுடியின் வேர்க்கால் வரைக்கும் படம் மாதிரி நல்லா அப்ளை பண்ணுங்கள் டையை. வெள்ளை முடி அதிகமாக இருக்கிற இடத்துல கொஞ்சம் டையை நிறைய அதிகமாகவே அப்ளை பண்ணுங்கள். டையை தலை முழுக்க அப்ளை பண்ணதுக்கப்புறம் குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் கழித்து, இல்லைன்னா 2 மணி நேரம் கழித்து தலையை வாஷ் பண்ணுங்கள். வாரத்துக்கு ஒரு முறை இதை பயன்படுத்துங்க. அதே மாதிரி 3 வாரம் தொடர்ந்து இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணுங்கள். இதில் நம்ம வாழைப்பூ சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நாளைக்கு இதோட கலர் இருக்கும். கெமிக்கல் டையை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஹோம்மேடு இயற்கையான டையை யூஸ் பண்ணுங்கள். தலைமுடிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இளநரையை கருமையாக்கக்கூடியதுமான இந்த ஒரு ஹேர் டை உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இதனால் எந்தவித உடல் பாதிப்புகளும் இருக்காது, முடி உதிர்தல் பிரச்சனை இருக்காது. வளர்ந்து வருகிற இளநரையை கூட தடுத்து முடியை கருமையாக்கும். இதுவே நீங்கள் கெமிக்கல் ஹேர் டை பயன்படுத்தினீங்கன்னா முடி உதிர்தல் பிரச்சனை வரும். கருமையாக இருக்கிற முடியை கூட வெள்ளை முடியாக இளநரையாக மாற்றிடும். உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வரும். இந்த மாதிரி இயற்கையான டையை பயன்படுத்துங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.